வேல் நூற்றி எட்டு போற்றி ஓம் அருள் வேல் போற்றி ஓம் அபய வேல் போற்றி ஓம் அழகுவேல் போற்றி ஓம் அரிய வேல் போற்றி ஓம் அணைக்கும் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் அற்புதவேல் போற்றி ஓம் அடக்கும் வேல் போற்றி ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் ஆட்கொள்வேல் போற்றி ஓம் இனியவேல் போற்றி ஓம் இறங்குவேல் போற்றி ஓம் இலைவேல் போற்றி ஓம் இறைவேல் போற்றி ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி ഓം പോട്രി ഓം ഉയക്കുംവേൽ പോട്രി ഓം പോട്രി ഓം എളിയവേൽ പോട്രി ഓം എറിവേൻ പോട്രി ல் போற்றி ஓம் ஒளிர்வேல் போற்றி ஓம் ஒப்பில வேல் போற்றி ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி ஓம் ஓங்கார வேல் போற்றி ஓம் கதிர்வேல் போற்றி ஓம் கனகவேல் போற்றி ஓம் கருணைவேள் போற்றி ஓம் கந்தவேல் போற்றி ஓம் கற்பகவேல் போற்றி ஓம் கம்பீரவேல் போற்றி வேல் போற்றி ஓம் கூட்டன்வேல் போற்றி ஓம் கொடுவேல் போற்றி ஓம் கொற்றவேல் போற்றி ஓம் சமர்வேல் போற்றி ஓ ओम् सम्कारवेल पोट्री ओम् सक्तिवेल पोट्री ओम् सधुर्वेल पोट्री ओम् संकरन वेल पोट्री ओम् सन्मुगवेल पोट्री ओम् समरिल पोट्री ஓம் சர்வ சக்தி வேல் போற்றி ஓம் சினவேல் போற்றி ஓம் சீரும் வேல் போற்றி ஓம் சிவவேல் போற்றி ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் சிங்காரவேல் போற்றி ஓம் சுரர்வேல் போற்றி ஓம் சுடர்வேல் போற்றி ஓம் சுழல்வேல் போற்றி ஓம் சூரவேல் போற்றி ஓம் ஞானவேல் போற்றி ஓம் ஞான ஞானரட்சகவேல் போற்றி ஓம் தனிவேல் போற்றி ஓம் தாரைவேல் போற்றி ஓம் திருவேல் போற்றி ஓம் திகழ்வேல் போற்றி ஓம் தீரவேல் போற்றி ஓம் தீதழிவேல் போற்றி ஓம் துணைவேல் போற்றி ஓம் துளைக்கும் வேல் போற்றி ஓம் நல்வேல் போற்றி ஓம் நீல்வேல் போற்றி ஓம் நுண்வேல் போற்றி ஓம் நெடுவேல் போற்றி ஓம் பருவேல் போற்றி ஓம் பரன்வேல் போற்றி ஓம் படைவேல் போற்றி ஓம் பக்தர்வேல் போற்றி േ പോകൾ വേൽപോട്ടി ഓം പുഷ്പവേൽപോട്ടി ഓ പുനിതവേൽപോട്രീ ഓം പുണ്യവേൽപോട്രീ ഓം പൂജ്യവേൽപോട്ടി ഓ െരുവേൽ പോട്രി ഓം ബ്രഹ്മവേൽ പോട്രി ഓം പൊരുവേൽ പോട്രി ഓം പൊറുക്കും വേൽ പോട്ടി ഓം മന്ദിരവേൽ പോട്രി ഓം മലനാസകവേൽ പോട്രി ഓം മുനൈവേൽ പോട്രി ഓം മുരൻവേൽ പോട്രി ഓം മുരുകൻവേൽ പോട്രി ഓം മുക്തി പോട്രി ഓം രീനവേൽ പോട്രി ഓം రాజవేల్ పోట్రీ ఓం పోట్రీ ఓం పోట్రీ ఓం వడివేల్ పోట్రీ ఓం వజ్రవేల్ పోట్రీ ఓం వల్వేల్ పోట్రీ ఓం வளர்வேல் போற்றி ஓம் வழிவிடுவேன் போற்றி ஓம் வரமருள்வேல் போற்றி ஓம் விளையாடும் வேல் போற்றி ஓம் வினை பொடிவேல் போற்றி ஓம் வீரவேல் போற்றி ஓம் விசித்திரவேல் போற்றி ஓம் விண்ணோ சிறை மீட்டவேல் போற்றி ஓம் வெல்வேல் போற்றி ஓம் வெற்றிவேல் போற்றி ஓம் ஜயவேல் போற்றி ஓம் வேல் போற்றி வெற்றிவேல் வீரவேல் வெற்றி வேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்